Hi and hello, this is Shruti Keerthi from Vannathuppoochigal. திருமதி ஹேமலதா தாமஸ் நுனை படைப்பாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெருமுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல் தொகுத்து வழங்குவதென நான் தான் உங்கள் வண்ணத்து பூச்சிகளின் ஸ்ருதி கீர்த்தி. இது எபிசோட் நம்பர் செவன்டி எயிட். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக தான் போக போகுது. தேன் மிட்டாய் அப்படின்றனால இனிப்பாகவே இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல வந்து நிறைய பேர் கதை சொல்லியிருக்காங்க. அதாவது நாலு குழந்தைகள் கதை சொல்லியிருக்காங்க. அதுவும் நிறைய கதையா சொல்லியிருக்காங்க. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க சென்னை கண்ணகி நகர் வண்ணத்து பூச்சிகள் குழு குழந்தைகள் கதை சொல்லலாக இருக்க போகுது. இந்த எபிசோடு எப்பயுமே ஒரு நல்ல எபிசோடா தான் போக போகுது. சரி வாங்க இந்த எபிசோட ஆரம்பிப்போம். சரி வாங்க இந்த எபிசோட ஒன்னாவே ஆரம்பிப்போம்.
என் பேர் நிஷா. நான் வந்து செவன்த்து ஏ படிக்கிறேன். கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிக்கிறேன். இப்போ வந்து ஸ்கூலில் நான் அந்த கதையை பார்க்கலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு பொண்ணு இருந்துச்சான். அவங்க கூட வந்து ரெண்டு ஃப்ரெண்டு இருந்தாங்களாம். அவங்க வந்து ஜாலியாக சுற்றினே இருப்பாங்களாம் எப்போ பாருமே. அவங்க அதில் வந்து ஒரு பொண்ணு நல்லா படிக்குமா, ரெண்டு பேர் லீடரான், இன்னொரு பொண்ணு வந்து லீடர் இல்லையா. அப்போ வந்து ஒரு பொண்ணு வந்து நல்லா படிச்சிடுமா, லீடர் பொண்ணு. இன்னொரு அசிஸ்டன்ட் லீடர் வந்து அவளும் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருவாளாம். இன்னொரு பொண்ணு சுத்தும் போது அந்த பொண்ணு படிக்காதான். அந்த பொண்ணு வந்து எப்பவுமே படிக்காத, சோசியல் எப்பவுமே அடி வாங்கினே இருக்குமா. அந்த சோசியல் மிஸ் வந்து தினைக்கும் உங்க அம்மா வெட்டணுவா, உங்க அம்மா வெட்டணுவா அப்படின்னு வாங்கலாம். அப்போ வந்து தினைக்கும் அடி வாங்குமா. இன்னைக்கு ஒரு நாள் இன்னைக்கு ஒரு நாள் வந்து அந்த பொண்ணு அடி வாங்கலையா. அது வந்து நல்ல மார்க் ஏத்திச்சு, நல்லா படிச்சு நல்லா மார்க் ஏத்திச்சுன்னு அந்த மிஸ் வந்து அடிக்கலையா. அன்னைக்கு ஒரு நாள் அந்த பொண்ணு வந்து பிட் அடிச்சிச்சான். அதனால வந்து பேரண்ட்ஸ் எட்டுன்னு வா அப்படின்ட்டாங்களாம். அப்புறம் அவங்க அண்ணன் நல்லா வர சொன்னாங்களாம். அவங்க அண்ணன் நல்லா வர சொல்லி செம்ம திட்டான் எனக்கு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து அவங்க அண்ணனை வந்து அப்புறம் அடிச்சாங்களாம். அந்த அண்ணனை அடிச்சுட்டு உன்னை அடிச்சா தானே அவங்க அம்மா வருவாங்க அப்படின்ட்டு அவன் அந்த சோசியல் மிஸ் சொன்னாங்களாம். அதுக்கு வந்து அந்த அண்ணன் வந்து சரி மிஸ் நான் போய் சொல்றேன். அப்போ சிரிச்சுனே நான் அந்த தங்கச்சியை பார்த்து அப்படி சிரிச்சா நான் அப்புறம் அந்த மிஸ் வந்து உங்க அம்மா உங்க அம்மா வெட்டணும் வா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து நல்லா படிச்சு ஏத்திச்சான் இன்னைக்கு டெஸ்ட்டு. அதுக்கப்புறம் நிறைய பசங்க வந்து நான் தப்பு தப்பா ஏறி வச்சிருந்துச்சான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து கரெக்டா ஏறிச்சு. அப்புறம் வந்து ஜாலியா எல்லாம் இருந்தாங்களாம். அப்புறம் டான்ஸ் ப்ராக்டிஸ் கிட்டு போனாங்களாம் எல்லாரையும். அப்போ வந்து எல்லாரும் வந்து அடிச்சுக்கினாங்களாம். அடிச்சுக்கின அப்புறம் அந்த ஒரு பொண்ணு வந்து கோச்சிங் போயிடுச்சான். அப்புறம் எல்லாம் திருப்பி அந்த சோசியல் மிஸ் என்ன சொன்னாங்க, எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படி வந்தா வரட்டும் வராக்கிட்டு போட்டோம் அப்படின்ட்டாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து கோச்சிங் போயிடுச்சான். அப்புறம் எல்லாம் டான்ஸ் ஆடி இருந்தாங்களாம். சில பேர் வந்து சில பேரும் டான்ஸ் ஆடி இருந்தாங்க. அப்புறம் சிக்ஸ்த்துல வந்து எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்களாம். மிஸ் என்ன சொன்னாங்கன்னா இந்த மாரி மிக்சிங் சாங்ல ஆடக்கூடாது அப்படின்னாங்களாம். அதுக்கு செவன்த் ஏ என்ன பண்ணிச்சான், இந்த மாரி எல்லாம் மிக்சிங் சாங்கா ஆடினாங்களாம். அதுக்கு வந்து அந்த ஆயம்மா கிட்ட போயிட்டு ஃபோன் வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்களாம். அதுக்கு வந்து எயித்துல எல்லா அக்காவும் வந்து இந்த மாரி மிக்சிங் சாங் ஏன் எடுத்தீங்க, அப்போ நாங்களும் எடுப்போம். அதுக்கு அந்த பொண்ணு வந்து சொல்லிச்சான், எங்க நாங்கள் சுஜாதா மிஸ் கிட்ட கேட்டோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சான். அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, அப்போ நாங்களும் போய் கேட்டு நாங்களும் அந்த மாரி ஆடுவோம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சான், சரி நீங்களும் போய் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து இன்னொரு பொண்ணு சொல்லிச்சு, அந்த அக்காங்க சொன்னாங்களாம், இந்தமாரி நாங்கள் கற்றுக்கணுமே, இல்லை நாங்கள் வந்து நாங்கள் வந்து இந்நேரத்துக்கு நாங்கள் அந்த டீச்சர் மாரி நாங்கள் ஆடி இருப்போம் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு வந்து ஒரு கிளாஸ் வந்து சொல்லிச்சான், இந்தமாரி நீங்கள் தான் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு வந்து அப்புறம் இன்னொரு பொண்ணு வந்து கோச்சிங் போன பொண்ணு வந்து திருப்பி வந்து டான்ஸ் வந்துச்சான். அப்புறம் எல்லாம் ஜாலியாக டான்ஸ் ஆடிருந்தாங்களாம். இதோட கதை முடியுது. Thank you.
ஒரு கிளாப்.
என் பேர் நிஷா, நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து என்சிபி ஒன்ல வந்து நிதித்துறை அமைச்சராக இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து அம்மா அப்பா வந்து கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களாம். அந்த அவங்க புருஷனும் பொண்டாட்டியும் வந்து அந் அவங்க புருஷன் வந்து தினைக்கும் வேலைக்கு போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க பொண்டாட்டியும் தினைக்கும் காசு கேட்டுனே இருப்பாங்க, காசு தாங்க காசு தாங்க. அப்புறம் அவர் ஆஃபீஸ் போயிட்டு தினைக்கும் சைக்கிளில் தான் போவாராம். அவர் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போதும் காசு தாங்க. அவங்க அவங்க எப்படி ஏன்னா இந்தமாரி அவங்க அவர் வந்து சைக்கிளில் போகிறாரு, அதனால அவங்களுக்கு வந்து ஒரு இதுவா இந்தமாரி பைக்கில் அவங்க போகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசையாம். அப்புறம் அவங்க பொண்டாட்டியை வந்து அவருக்கு பிடிக்காதான், ஏன்னா தினைக்கும் காசு கேட்டுனே இருக்கிறேன் அப்படின்னு பிடிக்காதான் அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து அன்னைக்கு ஒரு நாள் அந்த சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சான். பஞ்சர் ஆகிட்ட அப்புறம் அந்த இந்தமாரி அந்த ஆஃபீஸ்க்கு அவங்க ஓனருக்கு வந்து அவர் ஃபோன், இந்தமாரி நான் லேட்டாக வருவேன், இதில் வந்து எங்கள் சைக்கிள் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து அவர் சொன்னாராம். அதுக்கு அவங்க ஓனர் உங்களுக்கு இன்னைக்கு சம்பளம் கிடையாது அப்படின்ட்டாராம். அப்புறம் கொடுத்த கொஞ்சம் சம்பளத்தை மட்டும் எடுத்துக்கின்னு அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்ச சம்பளத்தையும் எடுத்து அன்னைக்கு வந்து அவங்க பொண்டாட்டி வந்து எங்கே சம்பளம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து அதுக்கு அந்த பொண்டாட்டி தனிக்க சொல்லுவாங்க, இன்னைக்கு நல்லா வேலை பார்த்தீங்களா? அதுக்கு அவர் வந்து கடுப்பில் வந்து இந்தமாரி நான் இன்னைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு சைக்கிளு, அதனால அந்த மாரி வெறியில் சொன்னாராம். அதுக்கு அவங்க பொண்டாட்டி என்ன பண்ணாங்களா, இந்தமாரி இந்தமாரி ஏன் இப்படி பண்ணுறீங்க, அதுக்கு சரி அப்படின்ட்டு அந்த எல்லா கா இந்த நீயே எல்லா காசும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாராம். அவங்க ஹஸ்பண்டு. அதுக்கப்புறம் சரின்னு அவங்க அடுத்த நாள் வந்து அவர் டென்ஷனில் உக்காந்துருந்தாராம். அதுக்கப்புறம் அந்த பொண்டாட்டி ஒரு பைக் சாவி எடுத்துன்னு வந்து அவங்க முன்னாடி காட்டினார். யார் இந்த பைக் சாவி, நீ திருட்டியா என்ன பண்ண, கடன் வாங்கி இது பண்ணு. இல்லை இல்லை, உங்ககிட்ட வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சேன்ல, நீங்கள் கொடுக்குற காசு நான் சேர்த்து வச்சு அட்டை போட்டு இந்தமாரி உங்களுக்கு பைக்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் போயிருந்தாங்களாம். அது அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தையே பிறக்கலன்னு இது பண்ணியிருந்தாங்க. அது அப்புறம் வந்து அந்த சாமியார்கிட்ட போய் இந்தமாரி எங்களுக்கு குழந்தைலாம் பிறக்கல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த சாமியாரும் இது பண்ணிட்டாராம். அப்புறம் சரி சரி இந்தமாரி அந்த பொண்ணை சொல்லிச்சான். அதுக்கு அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளேயே அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சான். அப்புறம் அவங்களும் ஜாலியாக இருந்தாங்களாம். அந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஆகிட்டே போயிடுச்சான். அப்புறம் வந்து அந்த பெரிய பொண்ணு வந்து இந்தமாரி அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அவங்க அவர் அவங்க அப்பா வந்து இறந்துட்டாராம். அதுக்கு அவங்க அம்மா தான் என்ன பண்ணுவாங்க, தினைக்கும் நீ நல்லா படிக்கணும் நல்லா படி, ரேங்க் கார்டு எடுத்துன்னு வராளாம். அவ தான் ஆனால் ஃபஸ்ட்டாக இருப்பாளாம். அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கூல் டாப்பெல்லாம் வந்தால் தான் நீ இது பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, அவங்க அம்மா எப்போவுமே இது பண்ணுவாங்களாம். அவங்க வந்து ரவுடி பசங்களாம் இருப்பாங்களாம் பக்கத்தில், எப்போவுமே உங்கள் பொண்ணு எங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அந்த மாரி கேட்டுனே இருப்பாங்களாம். அதுக்கு அவங்க அம்மா நீ கல்யாணம் பண்ணிக்கோ படிக்கிறத விட்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த ரவுடி பசங்களுக்கு கல் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது, நீ ஒன்றே கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் அந்த பொண்ணுக்கு இந்த மாரி விஷயம்லாம் தெரியாதான். அப்புறம் அந்த பொண்ணு பெரிய ஆளாக ஆயிடுச்சு. அப்போ அவங்க வீட்டுக்கு வ இது அப்போ தான் தெரிஞ்சிச்சான். இதோட கதை முடியுது. Thank you. என் பேர் நிஷா. நான் வந்து செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு பொண்ணு இருந்துச்சான். அந்த பொண்ணு வந்து தினைக்கும் ஒரு பொண்ணு வீட்டுக்கு போகுமா. அப்போ வந்து ஒரு மிஸ்ஸு பார்த்துட்டு ஒரு டியூஷன் இட்டுன்னு போய் விட்டாங்களாம். அந்த டியூஷனில் வந்து நிறைய பேர் சி எல்லாம் சின்ன பசங்க தானா, அந்த பொண்ணோட எல்லாம் சின்ன பசங்க தானா. அதனால அந்த பொண்ணோட அவங்க ஃப்ரெண்டு அந்த ஃப்ரெண்டுலாம் வந்தாங்களாம், அந்த பொண்ணோட ஃப்ரெண்டெல்லாம். அதுக்கப்புறம் அந்த ஒரு பொண்ணு வந்து அஞ்சாவது படிக்குதான், இன்னொரு பையன் வந்து மூணாவது படிக்கிறானா, இன்னொரு இன்னொரு பொண்ணு வந்து அந்த பொண்ணு பேர் அந்த பொண்ணு வந்து ஏழாவது படிக்குதான். எல்லாம் இருந்தாங்களாம். அப்போ வந்து எல்லாம் எல்லாம் வந்து எல்லாம் சின்ன பசங்க, ஒன்றாவது ரெண்டாவது அந்த மாரி தான் அந்த டியூஷனில் இருந்தாங்களாம். அப்புறம் வந்து அந்த டியூஷனில் வந்து எல்லாரும் எல்லாம் ஜாலியாக இருந்திருந்தாங்க.
அங்கே வந்து பார்க்லாம் இருந்துச்சு. அந்த பார்க்கில் எல்லாம் விளாண்டு எல்லாம் இதுலாம் பண்ணின்னு அந்த மாதிரிலாம் விளாண்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து அந்த டீச்சர் வந்து வாங்க உள்ளே போகலாம் வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீச்சர் போயிட்டாங்க. அப்புறம் வந்து எல்லாரும் வந்து அப்புறம் அந்த டீச்சர் வந்து எல்லாரையும் டெஸ்ட்லாம் வச்சு அப்புறம் எல்லாருக்கும் ஹோம்ஒர்க் இருந்தால் ஹோம்ஒர்க் பண்ணுங்க, சில பேருக்கு எதுவுமே இல்லைன்னா வந்து என்கிட்ட எதனா கேளுங்க, நான் வந்து உங்களுக்கு எதனா சொல்லித்தரேன், அதை வந்து நீங்கள் இது படித்து என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னொரு பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணுக்கிட்ட வந்து இந்தமாரி சொன்னாங்க, இங்கிலீஷை படிமா அப்படின்னாங்க. அந்த பொண்ணு இங்கிலீஷ் படித்து சொல்லிச்சான். இன்னொரு பையன் வந்து அவனுக்கு வந்து நிறைய கொடுத்தாங்களாம், அவனும் அதெல்லாம் படிச்சுட்டான். இன்னொரு பொண்ணு வந்து செவன்த்து பொண்ணு வந்து நிறைய ஹோம்ஒர்க் இருக்குது இங்கிலீஷில், அதெல்லாம் எழுதி இருந்துச்சான். எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்களாம். அந்த செவன்த்து பொண்ணு அந்த பசங்களாம் இருந்துச்சான். ஏன்னா அந்த செவன்த்து பொண்ணு வந்து அந்த மிஸ் கிட்ட வந்து இந்தமாரி எனக்கு இங்கிலீஷில் குறிச்சிட்டாங்க, நான் எழுதணும், அந்த சார் வந்து எனக்கு குறிச்சி தரணும், அந்த டேட்லாம் கொடுத்தாரு, அந்த டேட்டுக்கு நான் எழுதணும் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சான். அந்த டீச்சரை வந்து குறிச்சு கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அடுத்த நாள் அந்த டீச்சர் வரலையா, அவங்களுக்கு பதில் புது டீச்சர் வந்தாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாரி நீங்கள் அட்டகாசம் பண்ணால் நாங்கள் நான் அடிச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் எல்லாரும் படிச்சிருந்தாங்க. அப்புறம் அந்த டீச்சர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்தமாரி வந்து நான் நான் எல்லாரும் கம்முன்னு இருந்தால் இது பண்ணுவேன். அந்த நிமிஷம் வந்து ஒரு பையன் வந்து ஸ்மோக் இது விட்டுருந்தானா. அந்த பையன் வந்து எல்லாரும் எல்லாரும் முன்னாடியே வந்து ஸ்மோக்கை விட்டுன்னு போயிருந்தானா. அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் ஸ்மோக் விட்டுன்னு வராங்க அப்படின்ட்டு அந்த பையனை திட்டுனாங்களாம். நீ டியூஷனுக்கும் வர மாட்டே, எதுக்கும் வர மாட்டே, நீ ஏன் இங்கே வந்து உள்ளே வந்து டியூஷன் ஆண்ட இதுமாரி ஸ்மோக் பண்ணுகிற, எல்லாம் உன்னை பற்றி கத்திக்க கற்றுக்க போகிறாங்க அப்படின்னு அந்த டீச்சர் சொன்னாங்க. அதுக்கு எல்லாம் அங்கேயே பார்த்துருந்தாங்க. அப்புறம் அந்த டீச்சர் படிங்க, இங்கே என்ன பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் எல்லாம் படிச்சிருந்தாங்களாம். அதில் ஒரு பையன் வந்து திருக்குறள் படிச்சிருந்தானா. திருக்குறள் அந்த பையன் தான் இது சொல்லணும் ஃபஸ்ட்டு இது எடுத்துக்கிறானா, ஃபஸ்ட்டு ரேங்க் கார்டு வாங்கிக்கிறானா. அதுக்கப்புறம் அந்த திருக்குறள் சொல்லி ஃபஸ்ட்டு ரேங்க் வாங்கிட்டான். அவன் தான் அந்த டியூஷன்லேயே அட்டகாசம் பண்ணுவான். இன்னொரு பொண்ணு போய் அவனோட கெத்தா அவனே மிரட்டி இது பண்ணிச்சான் அந்த பொண்ணு வந்து. அப்புறம் எல்லாம் அந்த பொண்ணை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்களாம் அந்த டியூஷனில். அப்புறம் அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அந்த பையன் அந்த பொண்ணு எல்லாம் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களாம். அப்புறம் எல்லாம் வந்து ஜாலியாக இருந்தாங்களாம். அப்புறம் அந்த சனிக்கிழமை வந்து அந்த பொண்ணு டான்ஸ் கிளாஸ் போயிடுச்சான், லீவா. அதனால அந்த அந்த ஃப்ரெண்டுங்களும் லீவ் போட்டுச்சான். இதோட கதை முடியுது. Thank you.
ஒரு கிளாப்.
என் பேர் நிசா, நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். என்சிபி ஒன்ல நான் நிதித்துறை அமைச்சராக இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் அக்கா தங்கச்சி இருந்தாங்களாம். அந்த அக்கா தங்கச்சிக்கு வந்து தங்கச்சி வந்து கருப்பாக இருப்பா, அக்கா வந்து வெள்ளையா இருப்பா. அதுக்கு அப்போ வந்து ஃபர்ஸ்ட் அவங்க அக்கா தான் கருப்பாக இருப்பா. அதுக்கப்புறம் அவங்க அம்மா இறந்துடுவாங்களாம். அப்புறம் அந்த அவங்க புருஷன் திருப்பி இன்னொரு கல்யாணம் பண்ணிப்பாங்களாம். அப்போ வந்து அப்போ அந்த இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டோன்னே அந்த இன்னொரு அவங்க அம்மா வந்து இந்த மாரி அந்த கருப்பாக இருக்கிற பொண்ணு எப்போவுமே வேலை விட்டுனே இருப்பாங்களாம். அதுக்கப்புறம் அவங்களுக்கும் ஒரு பொண்ணு பிறந்துருமா, வெள்ளையா. வெள்ளையா பிறந்துட்டோன்னே ரொம்ப பாசம் வந்து அந்த பொண்ணு மேலேயே வச்சிருவாங்களாம் ரெண்டு பேரும். அன்னைக்கு ஒரு நாள் வந்து எல்லாம் வெளில போயிருந்தாங்களாம். அந்த பொண்ணையும் இட்டு போயிருந்தாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சான், அந்த மாரி அவங்க அப்பா தான் வந்து அந்த பொண்ணு மேலே ரொம்ப பாசம் வச்சிருப்பான், ரெண்டு பொண்ணு மேலேயும். அன்னைக்கு ஒரு நாள் வந்து அவங்க அப்பா வந்து வெள்ளையா இருக்கிற பொண்ணு வந்து பெரிய டைரி மில்க்கும், கருப்பா இருக்கிற பொண்ணுக்கு வந்து ஒரு ரூபாய் சாக்லேட்டை வாங்கி கொடுத்தாராம். அப்புறம் அந்த பொண்ணு சரி நம்ம அப்பா தானே அப்படின்னு விட்டு போயிடுச்சான். அடுத்த நாள் வந்து அவங்க திருவாள் திருவிழாவுக்கு போயிருந்தாங்களாம். அப்போ வந்து அவங்க அம்மா என்ன சொன்னா, அவங்க அம்மா அவங்க அப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சம் திருந்திடுறாராம். அப்புறம் வந்து அந்த அந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுச்சான், அந்த அப்பா சொன்னாராம், என் பொண்ணையும் இட்டுன்னு போ அப்படின்னு, ரெண்டு பொண்ணையும் இட்டு போ. அந்த ரெண்டாவது பொண்டாட்டி என்ன பண்ணுச்சான், ரெண்டு பேரையும் தான் இட்டுன்னு போயிடுச்சான். அப்போ வந்து அவங்க எல்லாம் முடிஞ்சிட்டு வந்திருந்தாங்களாம். அந்த இன்னொரு பொண்ணு நீ கோயிலுக்குள்ள வருவேனா அப்படின்ட்டு வெளியே உக்கார வச்சுட்டு அந்த பொண்ணு போயிட்டாங்களாம். அப்புறம் அந்த பொண்ணை மறந்துட்டு அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு பொண்ணு வந்து எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கித்தா அப்படின்னு ரெண்டு பேருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்களாம். இப்போ வந்து வெள்ளையா இருக்கிற பொண்ணுக்கு பெரிய ஐஸு, இது கருப்பாக இருக்கிற பொண்ணுக்கு ஒரு ரூபாய் ஐஸ் அந்த மாதிரி கொடுத்துட்டாங்களாம். அப்புறம் அந்த பொண்ணையும் அங்கேயே விட்டு போயிட்டாங்களாம். ஃபங்க்ஷனுக்குள்ளே போயிட்டு திருப்பி வரும்போது மறந்துட்டு இருக்கிறாங்க. மறந்துட்டோடனே வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்போ தான் அவங்க புருஷன் கேட்டாராம், இந்த மாதிரி ஏன் இன்னொ இன்னொரு பொண்ணு எங்க க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு வந்து அந்த பொண்ணு சொல்லி, ஐயோ நான் அங்கேயே விட்டு வந்துட்டேன் சாரி அப்படின்னு ரொம்ப கெஞ்சினாங்க. அப்புறம் பெரிய சண்டையாக போயிடுச்சான். அப்புறம் அந்த பொண்ணு தேடி தேடி கண்டுபிடிச்சி ஒரு ஐயர் வந்து அவங்க வீட்டாண்டே விட்டு வந்துட்டாராம். இது இதோட கதை முடியுது. இந்த மாரி இந்த கதையிலேருந்து என்ன புரியுதுன்னா, இந்த மாரி வந்து யாரையும் தனித்தனியாக பார்க்கக்கூடாது அப்படின்னு தான் புரியுது. Thank you.
ஒரு கிளாப்.
சிந்திக்க தூண்டுங்கள் குழந்தைகளை, சுயமாக சிந்திக்க தூண்டுங்கள். துளியும் உங்கள் எண்ணம் கலக்காதபடி குழந்தைகளை சிந்திக்க பழக்குங்கள். சிந்திக்க தூண்டுங்கள் குழந்தைகளை, சுயமாக சிந்திக்க தூண்டுங்கள். துளியும் உங்கள் எண்ணம் கலக்காதபடி குழந்தைகளை சிந்திக்க பழக்குங்கள்.
என் பேர் விசா, நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றத்தில் என்சிபி ஒன்ல நிதித்துறை அமைச்சராகிறேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து அண்ணன் தங்கச்சின்னு இருந்தாங்களாம். அந்த அண்ணன் தங்கச்சியும் வந்து எப்போ பாருமே சண்டை போட்டுனே இருப்பாங்களாம். சண்டை போட்டுனே இருக்கும்போது அவங்க தாத்தா சொல்லுவாராம், எப்போ பாருமே சண்டை போட்டுனுக்கிறீங்க, நாங்களாம் அந்த காலத்தில் இருக்கும்போது சண்டைலாம் போட மாட்டோம், ஜாலியாக இருப்போம் உங்கள் அம்மா எல்லார் கூடயும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்களும் சண்டை போட்டுனே இருப்பாங்களாம். அன்னைக்கு ஒரு நாள் வந்து அவங்க அண்ணன் பேச்சிட்ட வந்து அவங்க தங்கச்சி எடுத்து நாய்க்கு போத்தி விட்டுச்சான். அதுக்கு அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி போத்தி விட்டு அப்புறம் திட்டு வாங்கிச்சான். அதுக்கப்புறம் வந்து அந்த பையன் வந்து என்ன பண்ணானா, அந்த தங்கச்சி பெட்ஷீட்டை வந்து எத்து போத்திக்கினானா. அதுக்கு அவங்க தங்கச்சி ஒரே கிக்கு விட்டுச்சான். போய் ஒரு இடத்துல பத்துக்கினானா. அப்புறம் நைட்டு ரெண்டு மணிக்கு, அன்னைக்கு ரெண்டு மணிக்கு வந்து ரொம்ப சண்டையாம். ஆனா அவங்க தங்கச்சி வந்து ஒரு கிக்கு விட்டுன்னு அழுவினே இருந்தானா. அப்புறம் அவங்க அப்பா வந்து செம்ம அடி அவனை செம்ம அடி அடிச்சுட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரு அடி ஊந்துச்சான். ஊந்துட்டு வந்து அவங்க தங்கச்சி அப்படியே தூங்குற மாதிரி ரெண்டு மணிக்கு நெச்சுன்னு சிரிச்சுனே இருந்துச்சான். சிரிச்சுனே இருக்கும்போது வந்து அவங்க அம்மா ஒரு கிக்கு விட்டாங்களாம். அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி சொல்லிச்சான், ஏன் இப்போ இப்படி கிக்கு விட்ட அப்படின்னு. ஆனா அவ அவங்க அண்ணன் வந்து நடு ரோட்ல உக்காந்து குழம்பின்னு இருந்தான் நைட்டு ரெண்டு மணிக்கு. அப்புறம் வந்து அந்த நாய்க்குட்டி என்ன பண்ணுச்சான், வெளில வந்து அந்த அண்ணா கூட வந்து உக்காஞ்சிக்கிச்சான் அந்த நாய்க்குட்டியும். அப்புறம் அவங்க அம்மா வந்து என்ன பண்ணா, தர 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 தரேன்னு அந்த அண்ணனை இழுத்துன்னு போயிட்டாங்க. அந்த நாய் என்ன பண்ணுச்சான், கொலிச்சினே இருந்துச்சான். எப்போ பாருமே கொலிச்சினே இருந்துச்சான். அப்புறம் இதோட கதை முடியுது. Thank you.
Nisha சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி, ஓகே, அவங்கள வாழ்த்திடலாம். எங்களோட வண்ணத்து பூச்சிகள் குழு சார்பாக, சாரி நம்மளோட வண்ணத்து பூச்சிகள் குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.
ஒரு கிளாப்.
சரி வாங்க, நெக்ஸ்ட் யார் கதை சொல்கிறான்னு கேட்போம். இப்போ கதை சொல்ல வர பேர் ஜீவிதா. அவங்க தாத்தா பாட்டி வச்சு ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த கதை எப்படி இருக்குது அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என் பேர் கே ஜீவிதாஸ்ரீ. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் அக்கம் பக்க குழந்தை பாராளுமன்றத்தை வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கேன். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் ஒரு பாட்டியும் தாத்தாவும் வந்தாங்களாம். அவங்க அவங்களுக்கு ரெண்டு பசங்களாம். அந்த ரெண்டு பசங்களையும் அவங்க நல்லா படிக்க வச்சாங்களாம். அந்த ரெண்டு பசங்களும் நல்லா படித்து துபாய் அந்த மாதிரி போயிருந்தாங்களாம். அப்போ அங்கேருந்து எல்லாரும் அந்த ஊர்லேருந்து எல்லாரும் கிராமத்துக்கு வந்தாங்களாம். எல்லாம் அப்போ வந்து அந்த கிராமத்துலேருந்து வந்தோடனே அந்த கிராமத்து மக்களெல்லாம், என்ன உன் புள்ள காரில் வரான், அவ்வளோ அளவுக்கு படிச்சிருக்கானா அப்படின்னு கேட்டாங்களாம். அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு பொண்ணு வந்து கிணத்துக்கிட்ட போகும்போது அவ வந்து ஒரு அவ வந்து ஒரு உருவத்தை பார்த்தாளாம். அந்த உருவத்தை பார்த்தோன்னே அவ குடத்தெல்லாம் போட்டு த ஓடிட்டாளாம். அப்போ வந்து ஒரு அண்ணா வந்து பார்த்தாராம். அவர் வந்து ஏன் பாப்பா ஓடுறேன்னு கேட்டதுக்கு, அங்கே ஒரு அந்த டேங்க் கிட்ட ஒரு உருவம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். மாஸ்டர் முடிஞ்சிருச்சு மாஸ்டர்.
நம்ம ஜீவிதா ஸ்ரீ ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அவங்க தாத்தா பாட்டி வச்சு கதை சொன்ன கதை, அவங்க தாத்தா பாட்டி கிடையாது, தாத்தா பாட்டி வச்சு சொன்ன கதை ரொம்ப அற்புதமாக இருந்தது. அவங்களுக்கு நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்திடுவோம் மற்றும் பாராட்டிடுவோம். அவங்க மேலும் மேலும் கதை சொல்றதுக்கும் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு கிளாப்.
வாங்க நெக்ஸ்ட் யார் கதை சொல்றான்னு கேட்போம் வாங்க. இப்ப கதை சொல்ல வர்றது யாருன்னு தெரியுமா? பேரு பவ்யதர்ஷினி. அவங்க அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றத்துல எஜுகேஷன் மினிஸ்டர் ஆ இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப அற்புதமா கதை சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க என்னென்ன கதை சொல்லியிருக்காங்க, எத்தனை கதை சொல்லியிருக்காங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
என் பேர் பவ்யதர்ஷினி. நான் வந்து அஞ்சாவது படிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் பாராளுமன்றத்துக்கு குழந்தை பாராளுமன்றத்தில் இருக்கேன். நான் நான் என்ன அமைச்சர்னா கல்வித்துறை அமைச்சர். வாங்க கதவுல போகலாமா? ஒரு பையன் பார்த்தீங்கன்னா பூதம் ஃபேமிலி கூட தான் வாழ்ந்துப்பான். அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யாருமே இந்த பூதம் தெரியாது போல். ஒரு நாள் மியூசியம்லேருந்து ஒரு மனுஷன் வந்து பேயான்னு எல்லாம் பயமுறுத்துவான். வாட்ச்மேன் வந்து உள்ளே போகும்போது மியூசியம் மியூசியம் வாட்ச்மேன் உள்ளே போகும்போது மனுஷங்க ஒரு மனி ஒரு மனிதன் வந்து அவனை அந்த வாட்ச்மேனை பயமுறுத்தி கிளாஸ் வரைஞ்சி நியூஸ் பேப்பரில் வந்து அந்த பூதம் பார்த்தாங்க. பூ பூதங்கள்லாம் சொல்லி பார்த்தோன்னே நம்ம தான் பூதம், அது எப்படி இன்னொரு பூதம் வரும்னு அங்கே அந்த மியூசியமில் போகும்போது தான் ஒரு மனுஷன் தெரிஞ்சிச்சு அந்த பூதங்கள். பூதம் பார்த்தோன்னே அந்த மனுஷனை பூ மூத பேயை பார்த்துலாம் பய பயந்துட்டாங்க. உண்மையில பூதம் அங்கே இருக்கா மனுஷங்க, அந்த மனிதன் வந்து என்னடா நம்ம இருக்கும்போது இன்னொரு பூதம் எப்படிடா வரும் சொல்லிட்டு பயந்து அந்த பூதங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்த மனுஷங்களை பயமுறுத்தி எப்படியோ இந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா மனுஷன் பேய் இல்லை மனுஷங்க சொல்லிட்டு நியூஸில் வந்துருச்சு உங்களுக்கு.
ஒரு கிளாப்.
என் பேர் பவி தர்ஷினி, நான் அஞ்சாவது படிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் பாராளுமன்ற குழந்தை பாராளுமன்றத்தில் இருக்கேன். நான் வந்து கல்வித்துறை அமைச்சராக இருக்கேன். வாங்க ஸ்டோரி உள்ள போகலாமா? ஒரு ஒரு ஊரில் அண்ணன் தம்பிங்க வளர்ந்து வந்திருந்தாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டை விளையாடும் போது ஒரு பாட்டிமா வீட்டிலவே விழுந்துச்சு அந்த பால். அந்த பால் பார்த்தீங்கன்னா அந்த இந்த பாட்டிமா பார்த்தீங்கன்னா அந்த வீ அந்த பாட்டிமா வந்து வெளியே வரவே மாட்டாங்க, வெளியே வர மாட்டாங்களா. ஒரு நாள் அந்த பாட்டிமா வந்து எங்கேயோ வெளியே போயிருக்காங்க போல. இவங்க இந்த ரெண்டு பேர் அண்ணனும் தம்பிங்க என்ன பண்ணிருக்காங்க, அந்த பாட்டிமா வீட்டுக்கு போய் உள்ளே பார்க்குறாங்க. உள்ளே போகும்போதே கது லாக் ஆயிடும். லாக் ஆனோடனே அந்த அந்த பாட்டிமா அந்த பால்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரிஞ்சது அந்த பாட்டிமா பேய் நம்ம அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம தெரியாம இங்க வந்து மாட்டிக்கிட்டோமே சொல்லிட்டு ரெண்டு பேர் கட்டு மேலதான் போயிருக்காங்க. மேலே போகும்போது அவங்களோட ஃபோட்டோலாம் போட்டு அவங்க ஹஸ்பண்ட்லாம் இறந்துருக்காங்க போல. அந்த பசங்கள் கழட்டு பண்ண வெ எப்படியோ வெளியே போகும்போது அந்த பாட்டிமா வந்து பார்த்துறாங்க. பாட்டிமா வெளியே உள்ளே போயினோடனே வீடு ப இந்த ரெண்டு பசங்க வந்து அவங்க போலீஸ் கிட்ட போய் சொல்லிருக்காங்க போல, இந்த மாதிரி அந்த பாட்டிமா வீடு ஒரு மான்ஸ்டரு, அந்த பாட்டிமாவே பேய், போலீஸ் வந்து இந்த பையங்க சும்மா தான் சொல்றாங்க சொல்லிட்டு போலீஸ் நினச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் போலீஸ் அந்த சைடு போகும்போது அந்த மான்ஸ்டர் பார்த்தீங்கன்னா இழுத்துக்குச்சு போலீஸா. ரெண்டு போலீஸ் இழுத்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டு அந்த மான்ஸ்டர் பார்த்தீங்கன்னா அது இழுத்துக்குச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு அண்ணன் தம்பி இருக்காங்க. அவங்க வந்து மிஷின் ஒரு ரோபோட்டை உள்ள அமிச்சாங்க. அது வந்து உள்ளே இழுத்துக்குச்சு. அதுக்கப்புறம் இழு உள்ளே இழுத்துருக்கு அப்புறம் இவங்களும் உள்ளே மாட்டிக்கிட்டாங்க. மாட்டினோடனே மாட்டினோடனே என்ன ஹெல்ப் பண்ண யாரோ வரல. கடைசியில் லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு புக்கு அங்கே லைப்ரரியில் அந்த இடத்துல ஒரு லைப்ரரி இருந்தது, அது சீக்ரெட் ரூம்ல. அது போய் அந்த புக்கை ஒவ்வொன்றா படிக்கும் போது இதாக தெரிஞ்சுது அவங்க அந்த பாட்டி எப்படிலாம் இருந்தாங்க, அந்த கதை. அந்த பாட்டி எப்படி இருந்தாங்கன்னா ஒரு ஒரு இது ஒரு என்ன சொல்லுது ஹவுஸ் கீப்பிங்கில் வேலை செஞ்சுருந்தாங்க. அந்த ப அந்த லைப்ரரியில் அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த பசங்க பார்த்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து பிடிச்சனால அவங்களுக்கு ஒரு வீடு கட்டினாங்க. வீடு கட்டினோடனே இந்த பாட்டிமா பார்த்தீங்கன்னா அந்த இதில் சிமெண்ட்டில் விழுந்து உள்ளே போய் அவங்க இறந்துட்டாங்க. அந்த கம்பியில எல்லாம் இறந்துட்டாங்க. அந்த ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா தனியாக இருந்தார். அவரு பார்த்து எப்படி இருந்தாங்கன்னா இந்த பசங்க அந்த குட்டி குட்டி பசங்க கல் கல் தூக்கி தூக்கி அனுப்பும்போது வேலைக்கு நட போகும்போது அந்த ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா என்ன தெரியல மெட்ரோ ரயில்ல இருந்து இறந்துட்டாராம். அந்த டைரியில பார்க்கும்போது அந்த பாட்டிமா உயிரோடு இல்லை பேய், அது புரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்தாங்க. அந்த லைப் அந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சாவி இருந்தது. அந்த சாவியை திறந்தா வெளியே வந்தாங்க. அடுத்து நாளைக்கு பார்க்கும்போது அந்த வீடே காணாமல் போயிடுச்சாம். அதுக்கப்புறம் எங்களுக்கு புரிஞ்சுது அந்த வீடே இல்லை, வேற ஒரு மான்ஸ்டர் ஹவுஸ்னு.
ஒரு கிளாப்.
என் பேர் பவ்யதர்ஷினி. நான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் பாராளுமன்ற குழந்தை பாராளுமன்றத்துலேருந்து நான் வந்து கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறேன். வாங்க கதவுல போகலாமா? ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா அம் அம்மாவும் அம்மாவும் அப்பாவும் ஒரு பையன் பொண்ணு இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா எல்லா பிராணியும் வள ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா பார்த்துக்க முன்னால ஹாஸ்டல் சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஹாஸ் ஹாஸ்டல் சேர்ந்துட்டு அவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாப்பாடு கூட ரொம்ப சா அப்போ அவங்களுக்கு ஒன்று தோணும், நம்ம வீக்லேயே ச வீக்லேயே வந்து இந்த மாதிரி சாப்பாடெலாம் நம்மளாம் சாப்பிட மாட்டோமே, ஹாஸ்டலில் அது கூட இல்லையே, சாப்பாடில் கூட உப்பு கூட இல்லை, அப்போ எவ்வளோ கஷ்டம், அப்போல்லாம் நம்ம அம்மா கிட்டே சாப்பிட்டுருக்கலாமோ தோணும் அவங்களுக்கு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் லாஸ்ட் டே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா கூட Photo எடுத்து ஆல்பம் ஒரு Photo எடுத்து அவங்க அந்த பையன் பார்த்தீங்கன்னா பெருசாகி அந்த Photo எடுத்து அவங்க வீட்டில் போய் போடுவான். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இருக்காங்களா, இன்னொரு குழந்தை பிறந்த உடனே அவங்க பாட்டி என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துல இருந்தாங்க. அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, பிரிட்டிஷ்காரங்க ஒரு பொன் குழந்தைய பிரிட்டிஷ்காரங்க கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களால பார்த்துக்க முடியாதனால அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு அவங்க தங்கச்சியும் அண்ணனும் பெருசாக வரும்போது அவங்க பொண்ணு அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க அண்ணனோட பொண்ணுக்கிட்ட போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கதை நடந்தது, என்னோட ஒரு தங்கச்சியை பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க கொடுத்துட்டாங்க, நாங்களே இப்படி தான் வளர்ந்து வந்தோம். அதுக்கு அதுக்கப்புறம் என்ன புரிஞ்சுதுன்னா, கஷ்ட எந்த இதில் இருந்தாலும் கஷ்டப்பட்டாதான் கஷ்டப்பட்டதான் சாப்பாடு சாப்பிட முடியும். நம்ம நம்ம முயற்சி பண்ணாதான் எல்லாம் முடியும். Thank you.
ஒரு கிளாப்.
என் பேர் பகவதர்ஷினி. நான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிக்கிறேன். அக்கம் பக்கம் பாராள் குழந்தை மன்றத்திலிருந்து நான் கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறேன். வாங்க கதை உள்ள போகலாமா? ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஸ் வச்சாங்களாம். ரேஸில் ரேஸ் போட்டு நியூஸ்லலாம் நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்கு. ஒரு பையன் பார்த்தீங்கன்னா நம்மளும் ரேஸில் சேர்க்கலாம், சைக்கிள் ரேஸில் சேரலான்னு ஆசைப்படலாம். அந்த நாளும் வந்துருச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் வந்திருக்காங்க. ரேஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்குள்ள எல்லாம் போயிட்டாங்க. இவன் மட்டும் லாஸ்ட்டாக வந்தான். லாஸ்ட்டாக வரும்போது இவன் தான் ஃபர்ஸ்ட்ல போனான். எல்லாம் ஃபர்ஸ்ட் அவனுக்கு பண்ணால் காலில் அடிபட்டிருக்கும், இந்த முட்டியில் லெஃப்ட்டு. அவன் அடிபட்டு சைக்கிள் ஓட்டும் போது சீக்கிரம் அவன் தான் லாஸ்ட்ல போகும்போது மற்றவங்களாம் முன்னாடி போயிடுவாங்க. எல்லாம் அவனை பார்த்து சிரிச்சிருந்தாங்க. லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல போகும்போது நல்லா பார்த்தாங்க. அவன் தான் ஜெயிச்சான். ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க அவனுக்கு. என்ன ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னா, அந்த ஹாலிடே, இந்த சம்மர் ஹாலிடே இல்லைனால வெக்கேஷனுக்காக என்ன கொடுத்துருக்காங்கன்னா கோவா போகிறதுக்கு ஒரு டிக்கெட் கொடுத்தாங்க. டிக்கெட் கொடுத்தோன்னே எல்லாம் எப்படிடா ஜெயித்தா, உனக்கு இந்த காலை வச்சுட்டு எப்படிடா ஜெயித்தா எல்லாம் கேட்டாங்களாம். அது ஒன்றும் இல்லை, விடாமுயற்சி விஸ்வம். அதனால நம்மளால எந்த நம்ம எந்த நம்மள எது முடியும் அதை சொன்னா அதுதான் நம்மளால முடியணும். அதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோம்னா, முயற்சி செஞ்சா எல்லாம் வரும். Thank you.
நம்ம பவ்யதர்ஷினி ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்க இல்லையா? அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றத்தில் இருக்க எஜுகேஷன் மினிஸ்டர் ரொம்ப அற்புதமாக கதை சொல்லியிருந்தாங்க இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது வேற அவங்க பவ்யதர்ஷினி சொன்ன கதை. சரி வாங்க அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நம்ம vannathuppoochigal குழு சார்பாக வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும் பவ்யதர்ஷினி.
ஒரு கிளாப். விழித்திடு, எழுந்திடு, செயல்படு, அக்கம் பக்க தோரமைய வளர்த்திடு, அமைந்திடுமே மக்களாட்சி. அக்கம் பக்க பாராளுமன்றம் அனைவருக்குமான ஆட்சி மன்றம். சமத்துவம் இங்கே சாத்தியமாகும், சதி மதம் இங்கே மறைந்து போகும். நம் வீடு நம் வீடு நம் வீடு கூட்டாட்சி தத்துவமே மக்களாட்சி விதை கூடி நாமே வாழ்ந்து விட்டார் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை, எல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்குமே. குழந்தைகள் இளையோர் பந்தம் திரிநராங்கு.
அவ்வளோதான் கைஸ், இந்த எபிசோட் அதோட முடியுது. இந்த எபிசோடு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா என்ன நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்றத சொல்லுங்கள். நாங்கள் சேஞ்ச் பண்ணி ட்ரை கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். சரி வாங்க இந்த எபிசோட முடிச்சுப்போம். திருமதி எமலா தாமஸ் நினைவு படைப்பாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெருமை வழங்கும் வண்ணத்து பூச்சிகளின் podcast சேனல் தொகுத்து வழங்குவது நான் உங்கள் ஸ்ருதி கீர்த்தி. இது எபிசோட் நம்பர் செவன்டி எயிட். அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். Bye bye, tata, good bye.
எல்லாம் எல்லாருக்கும் என்றாலுமே. குழந்தைகள் இடையோர் பெண்டு இரு நான்கு.